பாபுஜி காலத்தில் சொல்லுவாங்களாம், பவுன்ச்சே வேலூர் அவர் ஒரு ஃபங்க்ஷனரியாவோ ப்ரிசப்டரோ ஆகிட்டாங்கன்னா நான் குறிக்கோள் அடைஞ்சாச்சு, பவுன்ச்சேவுனா போய் சேர்ந்தவர்கள் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வந்ததுதான். இது ஒரு காமெடியாக சொன்னால், அந்த காலத்தில் ஒரு லிக்கர் ஆட் ஒன்று வரும். ஒரு ஆள் ஸ்டேஜில் நடப்பான், ஒரு இடத்துல ஒரு மேலேருந்து ஒளி விளக்கு கீழே விழும். அது கிட்ட வரும்போது அவன் குடிகார மாதிரி ஆடுவான், தாண்டினோன்னு நார்மல். அந்த ஒளி விளக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட ப்ரிசெப்டர் வேலை, இல்லைன்னா ஃபங்க்ஷனரி போஸ்ட். அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். அதனால தான் தெரிஞ்சோ தெரியாமல் அந்த காலத்தில் ப்ரிசெப்டர் பேடில் ரெட் கலர் போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ அதையும் மாற்றி ப்ளூவாக மாற்றிட்டாங்க. அது ஒரு வார்னிங் சிக்னல், டே கேர்ஃபுல்லாக இரு, இங்கு பள்ளம், போகாதீர்கள் போகாதீர்கள் போகாதீர்கள். நம்ம பசங்க அங்கே தான் போவோம். சின்ன வயசுல எனக்கு அந்த அனுபவம் உண்டு. அம்மா எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, சோகத்தில் ப்ளக் இருக்குது கை விடாத, அப்படி திரும்ப போய் விடுவோம். நிறைய தடவை சுடுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம மக்கள். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், இது பட்டு திருந்தினது, பட்டு கொஞ்சம் திருந்தலை, அந்த பட்ட கஷ்டம் உங்களுக்கு வரக்கூடாது. உங்களுடைய ப்ரிசெப்டர் பணியும் ஃபங்க்ஷனரி பணியும் சரியாக நடக்கணும்னா முதல்ல உங்களுடைய ஆன்மீக பயிற்சி சார்ந்த நோக்கம் சரியாக இருக்கணும். இது சரியாக இருக்கும்போது என்ன நடக்கும்? இப்பேற்பட்ட ஒரு ஆன்மீக முன்னேற்றத்தை எந்த விதமான திறமையும் இல்லாத ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு அவர் கொடுக்குறாரு. அவருக்கு நான் ஏதாவது செய்யணுமா வேணாமா அப்படின்ற ஒரு எண்ணம் எழும், எழணும். இது வரைக்கும் அது எழலைன்னா நம்மளாம் மனுஷனே சேர்த்துக்க முடியாது. ஒன்றில் ஒரு வேளை சோறு போட்டால் கூட அவங்கள நம்ம மனசார வாழ்த்துறோம், நல்லா இருக்கணும், சாப்பாடு போட்டீங்க. இருபத்தி நாலு ஏழு தொடர்ச்சியாக நம்ம சிஸ்டமில் சேர்ந்ததுலேருந்து இன்னி வரைக்கும் ஆன்மீக சோறு போட்டுகிட்டே இருக்கு. அவர் மேலே எனக்கு கொஞ்சமாவது ஒரு கிராட்டிடியூட் வரும் என்றால் நான் அவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரணும். அது வந்ததுனா தான் நான் சொல்கிற இந்த ஐ இன்டென்ட்ன்ற கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கும். நான் அவருக்கு என்ன செய்யணும்? கைமாறு. நீங்கள் செய்யலைனாலும் ஒன்றும் ஆயிட போகிறது இல்லை.
உலகம் தன்னுடைய வேலையை பார்த்துக்கும், நேச்சர் தன்னுடைய வேலையை பார்த்துக்கும், மாஸ்டர்ஸுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், அது நடக்கும். சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லுவார், நீ செய்யலைன்னா எவனோத்தம் செய்வான். அடுத்த லைன் சொல்லுவார், குறுக்க நிற்காது. ஏன்னா நீங்கள் குறுக்க நிற்கிறதுனா என்ன, அந்த போஸ்ட்டை வாங்கிட்டு நீங்கள் அந்த இடத்துல சென்டர் கோஆர்டினேட்டராகவோ, தாலுக் கோஆர்டினேட்டராகவோ, டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டராகவோ, இசட்சி ஆகவோ, ஒய்டிசி ஆகவோ, ஆர்எஃப் ஆகவோ உட்காந்துன்னு வேலையை செய்யலைன்னா இயற்கையுடைய வேலைக்கு நடுவில் நிற்கிறீங்கன்றது மட்டும் ஞாபகம் வச்சு. பல முறை சாரிஜி மகாராஜ் வருத்தப்பட்டு சொன்னார். ஒரு இடத்துல ஒரு சென்டர் கோஆர்டினேட்டரு அந்த காலத்தில் லிட்டரலாக அவர் மாற்றணும்னு நினைக்கிறேன், நான் ரிசைன் பண்ண மாட்டேன்னு உட்காந்துருக்காரு. நான்லாம் இல்லைங்க, நான் நான் வேலை செய்கிறேன். அந்த சென்டருக்கே போய் சாரிஜி மகாராஜ் டாக் கொடுத்தார். அவர் பேரை சொல்லாமல் பொதுவாக பேசினார். நீ சென்டர் கோஆர்டினேட்டர் தானே இருக்கணும், இன்னும் பத்தாயிரம் வருஷத்துக்கு இந்த சென்டருக்கு நீ தான் சென்டர் கோஆர்டினேட்டரு, உன் ஆசை நடக்கட்டும் அப்படின்னார். இது ஆக்சுவலாக நம்மளுடைய புக்ஸில் இருக்குது, தேடி கண்டுபிடிங்க. ஏன்னா நான் பேசும்போது கூட இருந்தேன். அது பேசி முடிச்சு திரும்பி இறங்குறாரு, அந்த ஆள் அந்த காலில் வந்துட்டார். அப்போ தான் அவருக்கு புரியுது, மாஸ்டர் நான் தப்பு பண்ணிட்டேன், இந்தாங்க என்னோட ரெசிக்னேஷன் லெட்டர் கையில் வச்சுக்கோ. உள்ள வந்து சொன்னார், அவனுக்கு புரியலை, கொஞ்சம் புரியுற மாதிரி சொன்னேன் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் அந்த பணியை செய்யலைன்னா வாட்டரு பைபாஸ் ரூட்டு கண்டுபிடிங்க. ஒரு தண்ணி ஓடும்போது குறுக்க நீங்கள் நின்னீங்கன்னா என்ன ஆகும், தண்ணி எப்படியோ சைடில் போய் அதனோட குறிக்கோளை போய் அடையும். அதை போன்று உங்களுக்கு இந்த பதவி என்பது கொடுக்கப்பட்டிருந்தாலும் எந்த விதமான மறுப்பும் சொல்லாததன் மூலம் நீங்கள் இதை முழுமையாக ஒத்துக்கொள்கிறீர்கள் அர்த்தம். இல்லைன்னா என்ன ஆயிருக்கணும், இம்மீடியட்டாக நீங்கள் முதல்ல உங்கள் பேரை ப்ரப்போஸ் பண்ணும்போதே உங்களுடைய ஃபங்க்ஷனரிஸ் உங்கள்கிட்ட பேசியிருப்பாங்க. அப்பயே நீங்கள் இல்லைங்க முடியாது, நான் ஜாலியாக இருக்கேன், ஏங்க உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஒத்துட்டாரு போட்டாச்சு. அப்படி லெட்டர் வந்த உடனேயாவது இல்லைங்க என்னால் முடியாது, நான் தெரியாமல் ஒத்துட்டேன், என்ன விட்டுருங்க. நான் பல முறை என்னுடைய வாழ்க்கையில் நான் திரும்பி யோசிச்சு பார்க்கும்போது சஹஜ் மார்க்கில் முதல் ஒரு வருஷம் தான் நான் ஜாலியாக இருந்துட்டேன். எந்த விதமான பொறுப்பும் கிடையாது. நான் அவரை பார்க்கவே இல்லை, தூரக்கேன்னு பார்த்துருக்கேன். தொண்ணூற்றி ரெண்டில் சேர்ந்தேன், தொண்ணூற்றி மூணுல ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அப்போ தான் பிடிச்சிது. அவர் என்ன பிடிச்சாரோ நான் அவரை பிடிச்சேனோ என்ன நடந்தது தெரியாது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொறுப்பு ஒவ்வொரு பதவின்றது அப்புறம்தான் வந்தது, நானாகவே எடுத்துக்கொண்ட பொறுப்புகள். அவரை பக்கத்தில் பார்க்கும்பொழுது அவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, அவருடைய பலுவை குறைக்க வேண்டுமே என்று நானாக நான் என்னமோ பெரிய புத்திசாலி மாதிரி பல விஷயங்கள் செஞ்சுருக்கேன். அவரும் பாவம் போனால் போதும் விட்டுருக்காரு. இது எதற்காகனா அவருடைய பணியை ஒரு சென்டர் கோஆர்டினேட்டராகவோ இல்லை ஒரு தாலுக்கோ இல்லை ஒரு டிஸ்ட்ரிக்டோ கொடுத்துட்டாருன்னா அங்கே இருப்பவர்களுடைய அபியாசியாக இருப்பவர்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் அபியாசிகளாக ஆக வேண்டியவர்களின் ஆன்மீக தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் நான் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து தான் அந்த போஸ்ட் எடுக்குது. இது உங்களுக்கு முழுமையாக இறங்கணும்னா தயவு செஞ்சு இன்னைக்கு இறக்கிங்க. சில பேர் இப்போ தான் ஃபங்க்ஷனரி போஸ்ட் வந்திருப்பீங்க, சில பேர் ஏற்கனவே இருந்திருப்பீங்க, ரெனியூவல் ஆயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு பெரிய தவறை உங்களுக்கே இழைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு கிராமத்து பாஷையில் சொல்லணும்னா கோயிலை இழுத்து பூட்டி சாவியை வீட்டில் வச்சுக்கிற மாதிரி, யாரும் பார்க்கக்கூடாது. அதோடு நீங்கள் ரிலேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு கோயிலை மூடி ஒரு மாதம் ரெண்டு மாதம் திறக்க விடாமல் பல கிராமங்களில் நடந்த கதையெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அப்படி நான் என்னுடைய சக்தியினால் ஆன்மீகத்தை நாடி வரும் பல பேரினுடைய அந்த ஆன்மீக கோயிலை பூட்டி வைக்கிறேன்றது ஞாபகம் வச்சு, நீங்கள் பணி செய்யாத போது எந்த அளவுக்கு செய்யணும் அது நான் குறுக்க எதுவும் வரப்போகுது. உங்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அது இதயத்தின் அளவில் உருவாகும் ஒப்பந்தம். எந்த அளவுக்கு உங்களுடைய ஸ்பௌஸ கணவனையோ மனைவியோ நீங்கள் நேசிக்கிறன்றது உங்கள் இஷ்டம். அது நான் எப்படி அட்வைஸ் பண்ண முடியும்? குருநாதர் என்பவர் என்னுடைய இன்னொரு பாதி, இல்லை நான் அவருடைய இன்னொரு பாதி. எனக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய என்ன பணி செய்ய வேண்டும் என்பதை வேற யாரும் சொல்ல வேணாம். ஆனால் இப்படி செய்யலாம்னு சொல்லிக் கொடுக்குறோம், அதில் தப்பு இல்லை. நான் இப்படி செஞ்சேன், இந்த கடையில் ஒரு சேலை வந்ததுங்க, ஒய்ஃபுக்கு சாரி வாங்கி கொடுத்தா நல்லா இருந்து நீங்கள் வேணால் பாருங்கன்னு சொல்ல, வாங்குறது வாங்காத உங்க இஷ்டம். அதை போன்று இந்த இன்டென்ட்ன்றது சரியாக அமையும் போது முதலில் பயிற்சியின் மீது, இரண்டாவது இந்த பயிற்சியின் மூலமாக என்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த குருவானவர் அவருக்கு நான் ஏதாவது பிரதி உபகாரம் பண்ண வேண்டும் என்ற ஒரு என் மனதிற்குள் ஒரு அந்த மாதிரி ஒரு உத்வேகம் உருவாகணும். அப்படி உருவாகும் போது ஒரு நோக்கம் என்பது வரும். அவருக்கு நான் ஏதாவது பெருசாக செய்யணும், இல்லை கம்மியாக செய்யணும், இல்லை ஏதாவது செய்யணும். நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி பொண்ணு வைக்கிற இடத்துல பூவாது வச்சு பாருன்னுவாங்க. சரி பூவாது வைங்க.
அப்படி இருந்ததுன்னா அந்த இரண்டாவது வார்த்தை அங்கே தான் வருது. இதுவே எவ்வளோ நேரமா? இரண்டாவது வார்த்தை என்னம்மா? அது இரண்டாவது வார்த்தை இல்லை, அது இரண்டாவது எழுத்து. எப்படி கரெக்டாக வந்து விழுந்தீங்க பாருங்க. ஜி அப்படின்றது எழுத்து, வார்த்தை இல்லை. ஜின்ற வார்த்தை என்ன, எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்ஸ். என்னுடைய நோக்கம் தெளிவாக இருக்கும்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் ஆன்மீக விளக்கை ஏற்றி எனக்கு ஆன்மீகத்தை புரிய வைத்து என்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்தை பல ஜென்மங்கள் எடுத்தாலும் நடக்க முடியாத ஒரு விஷயத்தை ஒரே ஒரு ஜென்மத்தில் செய்யக்கூடிய இந்த குருநாதருக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்பது நோக்கத்தின் முதல் படி. அதை எப்படி செய்யணும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அது குறிக்கோளாக மாறும். உதாரணத்துக்கு சகோதரர் குமார் பேசும்போது முதல்ல சொன்னார் ப்ராஜெக்ட் செவன்டீன் கே அப்படின்னாரு. அது ப்ராஜெக்ட் செவன்டீன் கேவாக இருக்கலாம். இல்லை நீங்கள் இருக்கிறவங்க இங்கே ப்ரிசெப்டர் தான் ஃபங்க்ஷனரி இல்லைன்னா ஒரு அஞ்சு இல்லை பத்து அபியாசிகளுக்கு ஹார்ட் ரீஜனை தாண்டி மைண்ட் ரீஜனுக்கு எடுத்துன்னு போகக்கூடிய வேலையை நான் எடுத்துக்கிறேன். இன்னார் தான் அந்த அபியாசிஸ், அவங்களோட இந்த நாட்களுக்குள் நான் வேலை செய்து அவர்களை இதய மண்டலத்திலிருந்து உயரிய மண்டலத்துக்கு அழைச்சிட்டு போவேன். என்னுடைய பணியை செய்வேன், நடக்கிறது மேலேருந்து பார்த்துட்டு போகிறேன். ப்ராஜெக்ட் செவன்டீன் கேல என்னுடைய வில்லேஜில் ஒரு ஆயிரம் பேருக்காவது இன்ட்ரடக்ஷன் சிட்டிங் இந்த தேதிக்குள்ளே கொடுக்க வைக்க போகிறேன். இல்லை இவ்வளோ கனெக்ட் இனிஷியேட்டிவ்ஸ் பண்ண போகிறேன். எதுவாக இருந்தாலும் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். நான் குறிக்கோள் அமைப்பதில் குறுக்கே வரப்போவதில்லை. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு குறிக்கோள் வச்சிருக்கோம். அது போன வருடம் அவருடன் பேசும் பொழுது அவர் சொல்லும் பொழுது அமைந்த குறிக்கோள். நான் பல இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அவர் நேரடியாக அது செய்யுன்னு சொல்லலை, சொல்ல மாட்டார். ஓ, தமிழ்நாட்டில் எவ்வளோ கிராமம் இருக்குது? பதினேழாயிரம். ஓ, பதினேழாயிரம் கிராமமா? ஓ, கிராமத்தில் ஒரு அபியாசம் தான் நல்லா இருக்கும்ல, அவ்வளோதான் சொன்னார். ஆமாம் நல்லாயிருக்கும் சொல்லிட்டு நான் ஏந்து வந்திருக்கலாம். இல்லை, என்றைக்குமே மாஸ்டர்ஸ் நேரடியாக அதை செய்யுன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ அவர் சொல்லும்போது என் மனதில் ஓ இப்படி சொல்கிறாருன்னா ஒரு மினிமம் பெஞ்ச் மார்க் அவர் வைக்கிறார். ஒரு கிராமத்தில் ஒரு அபியாசியாவது உருவானா எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு சொல்லுவதை பதினேழாயிரம் கிராமங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது. அந்த ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு நபர் ஒரு அபியாசியாக மாற வேண்டும். பல கிராமங்களில் ஏற்கனவே இருக்காங்க. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கிராமங்களில் நமக்கு அபியாசிகள் இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கிராமமும் என்னமோ தான் நம்ம போனோம். சில கிராமங்களில் நிறைய பேர் இருக்காங்க, பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கிராமங்களில் ஆள் இல்லை.
இதில் நான் ஒரு அஞ்சு கிராமத்தை நான் தத்து எடுத்துக்கிறேன், ஒரு பத்து கிராமத்தை நான் தத்து எடுத்துக்கிறேன். இவ்வளோ நாளில் நாங்கள் ப்ராஜெக்ட் செவன்டீன் கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு வச்சிருந்தா கூட நீங்கள் அதுக்கு முன்னாடியும் பண்ணலாம், அப்புறமும் பண்ணலாம். இது வந்து ஸ்கூல் சிஸ்டம் மாதிரி இல்லை. இந்த வருஷம் ஒன்றாம் கிளாஸ் பாஸ் பண்ணோம், அடுத்த வருஷம் ரெண்டு, அடுத்த வருஷம் மூணு, எப்போ வேணால் பாஸ் பண்ணலாம். ஏன்னா நான் முதலே சொன்ன மாதிரி இது நீங்கள் அவருக்கு தரக்கூடிய ஒரு காணிக்கை, அன்பளிப்பு, பிரதிபகாரம், குருதட்சிணை, எப்படி வேணால் எடுத்துக்க. குறிக்கோள் எங்கெங்கெல்லாம் அமைக்க முடியும் தான் நான் சொல்றது, அமைங்கன்னு நான் சொல்லலை. எனக்கு நான் குறிக்கோள் வச்சிருக்கேன். தமிழ்நாட்டில் இது எல்லா இசட்சிஸும் டிசிஸும் உள்ள வாங்கிட்டாங்களான்னா எனக்கு தெரியாது. இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு கிரே ஏரியா. ஏன்னா நான் கேட்கும்போது மரியாதை நிமித்தம் அண்ணன் கேட்குறாரு, பாவம் வருத்தப்படாது, ஆ செய்யலாங்க, செய்யறாங்களா இல்லையான்னு அவங்களுக்கு தான் தெரியும். அது என்னுடைய குறிக்கோள், நான் உங்களுக்கு சொன்னதாக இருக்க மாதிரி அதை நீங்கள் உள்ளே வாங்க மாட்டீங்க. அதுக்காக தான் நான் திரும்பி திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாலம் அது என்னன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதுக்கு நீங்கள் ஃபங்க்ஷனரியாக கூட இருக்க வேணாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அபியாசியும் செய்ய முடியும். ஃபங்க்ஷனரி தான் வேலை செய்யணும், எங்கள் சட்டம் இருக்கா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் வேலையை செய்யறதில்லை, அதான் ஒன்றும் பண்ண முடியாது. அபியாசிகளும் செய்ய முடியும். என்னுடைய குருநாதருக்கு நான் அதுக்காக தான் நம்ம இப்போ ரீசெண்டாக ஒரு அபியாசி ஒரு கிராமம், ஒன் அபியாசி ஒன் வில்லேஜ்னு ஒரு விஷயத்தை ஆரம்பித்தோம். ஒரு அபியாசி ஒரே ஒரு தமிழ்நாட்டில் இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சாயிரம் ஆக்டிவ் அபியாசிஸ் இருக்காங்க. லாஸ்ட் இருபது வருஷங்களில் ஒன்று புள்ளி ஆறு அஞ்சு லட்சம் அபியாசி ஐடி கார்டு நம்ம இஷ்யூ பண்ணியிருக்கோம். தரவு டேட்டா இருக்குது, கையில் பேரோடு இருக்குது, ஐடி கார்டோடு இருக்குது. இனி நிறைய பேர் உள்ளே இல்லை, அது வேறு விஷயம். ஒன்று புள்ளி நாலு லட்சம் பேர் ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியில் போயிட்டாங்க. சிஸ்டம் மேலே கோவம், சிஸ்டம் புரியல, உங்கள் மேலே கோவம், இல்லை வேறு ஊருக்கு போயிட்டாங்க, இல்லை மேலே போயிட்டாங்க, தெரியாது. இந்த இருபதாயிரம் பேரில் ஒவ்வொருத்தர் ஒரு கிராமம், நான் ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கேன், எனக்கு ஏதோ ஒரு கிராமத்தை பிடிக்கும், அந்த கிராமத்தை நான் தத்து எடுத்துக்கொண்டு அடுத்த மூன்று இல்லை ஆறு மாதங்களில் ஒவ்வொரு அபியாசியும் ஒரு கிராமத்தில் ஒரு அபியாசி உருவாக்கினா போதும். உருவாக்கி அந்த உருவார அபியாசோட வீட்டை Heartfulness Meditation சென்டராக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம். எந்த அளவுக்கு இந்த Heartfulness Meditation சென்டர்ன்றது மாஸ்டருக்கு புரிஞ்சுதுன்னா பிடிச்சதுன்னா, அது இப்போ நம்மளுடைய ஐடி டீம் பேக் எண்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஃபுல்லாக அவங்க அதை கிராக் பண்ணலை. இந்தியா ஃபுல்லுத்துக்கு லான்ச் பண்ண சொல்லி அன்னைக்கு அவர் பிறந்தநாள் முடிஞ்ச மறுநாள் அவரை நான் இப்போ நேரம் பார்த்து பேசும்பொழுது சொன்ன உடனே அவர் உடனே ஐடி டீமை கூப்பிடு அப்படின்னாரு.
வந்தாங்க, உன் ஐடியாவை நீ எக்ஸ்பிளைன் பண்ணு. எக்ஸ்பிளைன் பண்ணி அதன் மூலமாக என்ன நடக்கும், Heartfulness Meditation சென்டர் ரெஜிஸ்டர் பண்ணால் என்ன ஆகும், அது கூகுள் சர்ச் இன்ஜினில் போயிட்டு என்ன பண்ணும், இதன் மூலமாக நமக்கு எப்படி இல்லம் தேடி ஆன்மீகம் இல்லை, இல்லம் தேடி என்கொயரிஸ் வராங்க. உங்கள் கூட நீங்கள் ஒரு Heartfulness Meditation சென்டராக ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா இந்த கேள்வி உங்களை கேட்டு நான் சங்கடப்படுத்த மாட்டேன், எனக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் ப்ரிசெப்டர்ஸே அவங்க வீட இன்னும் Heartfulness Meditation சென்டர் ரெஜிஸ்டர் பண்ணலை. ஏன்னா டேட்டா என் கையில் தான் வருது, எனக்கு தெரியும். இது போலீஸ்காரன் எதிர்க்க பார்க்குறான்னா திருடன் தெரியும், ஆனால் அரெஸ்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை. இவன் தான் திருடனான்னு தெரியும், கையில் ப்ரூஃப் இருக்குது, ஒரு மரியாதை இருந்தால் சரி போனால் போது போ, என்ன பண்ணுறது. தேவன் மகன் டைலாக் மாதிரி நம்ம பயலுக என்னைக்கோ ஒரு நாள் வருவாங்க, லேட்டாக தான் வருவாங்க, வராமே இருந்துருவாங்களோன்ற பயம் அப்பப்போ இருக்குது. இதை போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாரும் எடுத்து செய்யணும். எனக்கு இப்பேற்பட்ட விஷயத்தை கொடுத்து இதை நீங்கள் செஞ்சாலே பெரிய விஷயம். ஒன்றுமே நீங்கள் பண்ண வேணாம். ஒரு நூறு அபியாசிகளை ஒரு பிராண்ட் அம்பாசிடராக மாத்துறாங்க. அந்த நூறு அபியாசி நூறு கிராமத்தை எடுத்துக்க வேலையை நான் செய்கிறேன், அது செஞ்சீங்கனாலே பெரிய விஷயம். இதை தான் நான் இன்னொரு முறை சொன்னேன். ஒவ்வொரு ப்ரிசெப்டரும் பத்து அபியாசிகளை பொறுப்பெடுத்துக்கொண்டு ஒவ்வொரு அபியாசியையும் ஒரு கிராமத்தை தத்தெடுக்க வைக்கிற வேலையை ப்ரிசெப்டர் பண்ணாலே முடியும். அவன் ஒன்றும் பண்ண வேணாம், இறங்க கூட வேணாம் ஃபீல்டில். இந்த பத்து அபியாசியோட பேசி மெதுவாக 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 இதை செய்யும் போது உங்கள் மனதில் ஒரு கேள்வி வரும், ஒரே வில்லேஜை பத்து பேர் துண்டு போட்டால் என்ன ஆகும்? கரெக்டா? அந்த கேள்வி வரலையா? இன்னும் அந்த அளவுக்குலாம் நாங்கள் யோசிக்கலைங்க. இது எல்லாத்தையும் யோசிச்சு ஒரு முறை ஒரு வில்லேஜ் ஒரு அபியாசி பேரில் பிளாக் ஆயிடுச்சுன்னா அந்த வில்லேஜ் பேரு கிரே ஆயிடும். நீங்கள் போய் திரும்பி மேலே பதிவு பண்ண, அது யாருக்குமே எடுத்துட்டாங்க. ஆன்லைனில் போயிட்டு நீங்கள் சினிமாவுக்கு டிக்கெட் புக் பண்ணீங்கன்னா சில சீட்ஸ்லாம் கிரேயாக காட்டும். அப்படின்னா யாரோ புக் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு ஐடி டீமோட உட்காந்து யோசிச்சு ரெடி பண்ணியாச்சு. ஆனால் கடை விரித்தோம் கொள்வார் இல்லைன்ற மாதிரி இன்னும் நிறையா வில்லேஜஸ் அப்படியே தான் இருக்கு. எட் டு பி அடாப்டட், தத்தெடுக்கவில்லை. இதை நீங்கள் செய்யலாம். நான் இரண்டாவது சொன்ன வார்த்தை குறிக்கோள். என்ன குறிக்கோள் வேணும் நீங்கள் முடிவு பண்ணுங்க. அந்த குறிக்கோள் உங்களுக்கு திருப்தி கொடுக்குமா? மாஸ்டர்ட்ட அதை போய் சொன்னா வா சூப்பர் பா அப்படின்னு சொல்லுவாரா? அதை நீங்கள் முடிவு பண்ணுங்க. நான் உட்காந்து ஜட்ஜ் பண்ணுறதா இல்லை. ஸோ இரண்டு எழுத்துக்களுக்கான அர்த்தங்களை இது வரைக்கும் சொல்லியிருக்கேன். இன்டென்ட், கோல், நோக்கம், குறிக்கோள். மூன்றாவது எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி circle of influence, circle of concern.